இப்ப பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போறோம் ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார் கடந்த ஒரு வருடமாக ராசியிலிருந்து விலகி அஷ்டமத்தில் இருந்த குரு இப்போ கடந்த மூன்று மாதமாக மே மாதம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே குருவை குரு வந்து ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்புறம் சனி ஆறில் இருக்கிறதும் அருமையான ஒரு அமைப்பு ராகு ஐந்திலும் கேது பதினொன்றிலும் ஆண்டு கிரகமாக துலாம் ராசிக்கு இருக்கு இதே மாதிரி மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ஆகிய சுக்கரனே பத்து பத்தாம் மடத்துல முதல் ரெண்டு வாரம் இருந்து கடைசி மூணாவது நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வரார் சூரியன் பதினொன்றுல இருந்து பன்னெண்டுக்கு வரார் புதன் பார்த்தீங்கன்னா பதினொன்றுல இருந்து பன்னெண்டுக்கு வரார் எப்போ மூணாவது நாலாவது வாரத்தில் ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு செவ்வாய் பன்னெண்டு இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு வராங்க இதெல்லாம் இந்த பயிற்சிகள் எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னா முதல் ரெண்டு வாரங்கள் பாத்தீங்கன்னா வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கொஞ்சம் அதிகமான அலைச்சல்களும் போக்கஸ் உழைப்புகளும் போய் பங்குதாரர்கள் நண்பர்கள் குடும்பத்தில் அவ்வளவு ஒரு சுபிக்ஷமான ஒரு அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்ப படிப்படியாக கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் வருது ஏன்னா சனியின் பார்வை செவ்வாய்வை இருந்து சில உறவுகள்ல மேன்மை இல்லாம இருந்தோம் படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு கொஞ்சம் சிறப்பா படிக்காம இருந்தாங்க நடுத்தர வயது நேரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்கு பிரச்சனைகள் உறவுகள் அவ்வளவு சரியா இல்ல நண்பர்களிடையே ஒரு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை அது ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்போ கரெக்டா செப்டம்பர் செகண்ட் ஆஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மாறுதல் சூரியன் புதன் மாறுதல் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளாக குடிக்கிறது சோ ஓரளவுக்கு மேலோட்டமா பார்க்கும் பொழுது குரு பார்வை சனி இருக்கக்கூடிய சஞ்சாரம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இந்த செவ்வாய் விலகுவது பாத்தீங்கன்னா ஒரு விதமான சில வம்பு வழக்குகள் உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும் சீனியர் சிட்டிசன்ஸ் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மாதமாக ஆறு மாதமாக உடம்பு உபாதைகள்னால அஃபெக்ட் ஆகிட்டு கொஞ்சம் ஜீரண கோளாறு திடீர்னு வந்து விழுந்துடுறது கொஞ்சம் அடிபடுதல் அது மாதிரி சில பிரச்சனைகள் உடல் சம்பந்தப்பட்ட சில பிணக்குகளோட இருந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்குலாம் கொஞ்சம் படிப்படியாக ரெக்கவர் ஆகி ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டில் போய் கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய கொஞ்சம் அடுத்த லெவல் ஒரு நிம்மதியை பெருமூச்சு பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது கொஞ்சம் முதியோர்களுக்கு இருக்கு அதே நடுத்தர வயதினர்களுக்கு பங்குதாரர்களிடையே பிசினஸ் இருக்கிறவங்களுக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய சக ஊழியர்களோட இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது கொஞ்சம் பொலிட்டிக்கல் கேம்ஸ் ஹாஸ்டலிட்டி கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தன்மை இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொஞ்சம் பொறாமை தன்மைகளும் கொஞ்சம் போய்கொண்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அந்த ஃபோக்கஸ் கொஞ்சம் இருந்து இப்போ வேலை முன்னேற்றம்னு ஃபோக்கஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குறார் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் அதாவது வாதத்தின் செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் பெட்டரான சில விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்கிறது அதனால ஈவன் மாணவர்கள் இளம் வயதினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை படிப்புல கொஞ்சம் அவ்வளோ சிரத்தியாக இல்லாதவங்க தான் வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலை அமையாதது வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்க கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் நல்லா செட்டில் ஆகலை ஏற்ற ஒரு வேலை கிடைக்கல அது மாதிரி சில உடல் உபாதைகளாக இருக்கட்டும் ஃபினான்ஷியல் இஷ்யூஸாக இருக்கட்டும் உறவுகள் விஷயத்துல சில பிரச்சனைகள் போய் கொண்டிருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் கொஞ்சம் பெட்டரான அமைப்புகள் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ఇంకా గ్రహం గురు సని రాగు కేదు போன்ற கிரகத்தினாலையும் ராசி அதிபதி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தவர் பதினோராம் இடத்துக்கு வருகிறார் ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அரசு உத்தியோகத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கறது அரசியல்வாதிகள் லீகல் கான்ட்ராக்ட்ஸ் கொஞ்சம் கவர்மெண்ட் ரிலேட்டடான கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிற நினைக்கிறவங்க டெண்டர் எதிர்பார்க்கிறவங்க அவங்களுக்குலாம் கொஞ்சம் பெட்டரான ஒரு அமைப்புகள் அதே சமயத்தில் ஃபாதர் வழியில் தகப்பனார் தாத்தா வயலியில் வரக்கூடிய சில சொத்துக்கள் பல வருடமாக கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில பங்காளிகள் சண்டைகள் போயிட்டு இருந்ததுலாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஓரளவுக்கு செப்டம்பர் செகண்ட் ஆஃப்ல இருந்து கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் சஞ்சாரம் சுக்கிரனின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரம் இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சனிப்பார்வை பெற்று இருந்தால் மனைவி மனைவியா இருந்தால் கணவர்களிடையே சில பிணக்குகள் வம்பு வழக்குகள் கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை இல்லாம இந்த டிவர்ஸ் அப்ளை பண்ற மாதிரி அளவுக்குலாம் சிலதெல்லாம் சில இதெல்லாம் போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில பேர்த்துக்கு பேச்சப் ஆகி சில அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா அது முற்று பெற்று வம்பு வழக்குகள்லாம் முடியற மாதிரியும் நீங்க கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் சோ இந்த செவ்வாயின் மாற்றங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சனியின் பார்வை பெற்று குருவின் பார்வைக்கு வரார் ஸோ அது வந்து ஒரு அருமையான விஷயம் அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு மெடிக்கல் லைன்ல பார்மசிட்டிக்கல் லைன்ல இன்சூரன்ஸ் லைன்ல ஸ்போர்ட்ஸ் லைன்ல அதே சமயத்துல கேட்ரிங் துறையில ஹோட்டல் துறையில அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல பயிற்சி நல்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா அந்த குருவின் பார்வை செவ்வாயில் ஓடுகிறதுனால செப்டம்பர் செகண்ட் வீக்லேருந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த்லேருந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பரில் அது நல்ல பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா புதன் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறும்போது சில பேர்த்துக்கு திடீர் வெளிநாடு பிராணங்கள் உண்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவாக எதிர்பார்க்காத சில பெனிஃபிட்ஸு அது விஷயங்கள் கூட நிறைய பேருக்கு இருக்குது சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸு சார்ட்டட் அக்கௌண்ட்ஸு ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் கூட கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் மாற்றம் பயிற்சி வந்து கொஞ்சம் நல்லாக இருக்குது அதே சமயத்துல சொத்து வர வேண்டிய விஷயங்கள் வர்றது அப்பா மூலமா வர்றது நம்ம பண்ணாத சொத்து வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு அதே சமயத்தில் இதுவரைக்கும் வந்து சுக்ரனே பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து தொழில் தொழிலில் வந்து டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த அந்த அமைப்பு இப்ப அதை லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால பார்த்தீங்கன்னா இப்ப மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி மூத்த குடிமகளாக சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து இருக்கணும் ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையா இருந்துதான் சில விஷயத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்குமே ஒடிய எடுத்தமா கம்தமானும் பண்ணோம்னா அவரு நமக்கு வந்து சார்தகமான ஒரு அமைப்பு இல்லாமல் போயிடும் அதனால ஈவன் ஹஸ்பண்ட் வைஃப் ரிலேஷன்ஷிப்ல இருந்து உறவுகள் விஷயத்துல இருந்து காதல் விஷயம் வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய டைம் குறிப்பா ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவாக அன்பான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திருக் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு ஒரு சாதகமான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன்ல இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் பேசின அந்த கோச்சார் அமைப்பு குரு பயிற்சி சனிப்பயிற்சி ராகு பயிற்சி மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நாம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான தசா புக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நாம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷாட்டம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்கு இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்ப நம்ம பேர்ச்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும்பொழுது பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிபிக் வேதி முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொளியில் காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்